புத்தகம் புத்தியின் இதயம் புத்தகம், புரிய வைக்கும் இது உலகை நிச்சயம். எண் எழுத்து வாழ்க்கை தத்துவம் எல்லாமே அடங்கியுள்ள பெட்டகம். ஆமாம், அது எமக்கு அறிவு பொதி, அதன் முன் வெறுந்தூசு புரளும் நிதி. கல்விக்கு நூலின்றி என்ன கதி, கருத்தினை மனிதா உன் மனதில் பதி. அறிவை கண்வழி பாய்ச்சும் ஆயுதம், அட்சயமாம் அட்சரத்தின் பாத்திரம். அறியாமை தனை தீர்க்கும் சூத்திரம், அதன் நன்மை உலகில் எம்மாத்திரம். எழுத்துக்கள் தாளில் உட்கார்ந்தால் அது புத்தகம், கண்கள் நூலில் உட்கார்ந்தால் அது அறிவகம். அதை படித்தால் அறிவு, பாதுகாத்தால் ஆவணம். நீ வாழ்க்கையில் புத்தகங்களை படி, புத்தகங்கள் வாழ்க்கையை படித்து தரும். சாணைக்கல் கத்தியைத்தான் தீட்டும், நூற்கள் உன் புத்தியையே தீட்டும். எண்ணும் எழுத்தும் கண், எம் கல்வியோ நூலின்றி புண். வர்த்தகம் விஞ்ஞானம் வாழ்க்கை வழிகாட்டல், தத்துவம் மருத்துவம் தடயத் தொழில்நுட்பம், எத்துறை அறிவும் புத்தகம் தருவதே. கவிதை கட்டுரை காவியம் ஓவியம் இலக்கியம் இலக்கணம் எல்லாமும் நூலில்தான். பூமி உருண்டை என்று போதித்ததும் புத்தகம், வானத்தின் கோலத்தை வரைந்து காட்டியதும் புத்தகம். இன்னும் நீரின் சேர்மானத்தை நிழற்படுத்தி விளக்கியது, வளியின் கூறுகளை வகைப்படுத்தி கூறியது, உலகத்தை கண்முன்னே உட்கார வைத்தது அத்தனையும் புத்தகமே. பூமிக்குள் புதைந்தால் அழிவு, புத்தகத்துள் புதைந்தால் தெளிவு. அற்ப விஷயம் அறிய 1000 பேரை தேடினாலும் 100 விஷயம் அறிய நூலொன்று போதும் போதும். நூலை படைத்தவன் மரணிக்கலாம், நூலில் படித்தவை மரணிக்கவே மாட்டாது. பாரை புரிவதற்கு புத்தகம், படித்ததை தெளிவதற்கு புத்தகம், ஊரை உணர்வதற்கு புத்தகம், ஓய்வை உயிர்ப்பிக்க புத்தகம். படித்த நூலை முடிக்காமல் படுக்கைக்கு செல்லாதோரும், புதைகுழிக்குள் கூட புத்தகத்தோடு போக விரும்புவோரும் எத்தனை பேர் எத்தனை பேர். வழி இல்லாத இடத்தில் வாழ்ந்தாலும் வாழ்வர் சிலர், நூலில்லாத இடத்தில் நொடிப்பொழுதும் வாழார் சிலர். நூலொன்று நம்மோடு இருக்கிறதா 100 பேர் இருப்பது போல். நூலொன்றை அன்பளிக்கிறாயா வாழ்வொன்றை அன்பளித்தது போல். ஒரு நூலை வாசிப்பது ஒரு ஊரை வாசிப்பது போல். ஒரு நூலை வாசிப்பது ஒரு ஊரை சுவாசிப்பது போல். படி நீ புத்தகத்தை, அது படியேற்றும் உன் பாதங்களை. படி நீ புத்தகத்தை, அது படியேற்றும் உன் பாதங்களை. புத்தகத்தால் என்றும் அறிவு, அதை புறக்கணித்தால் வாழ்வில் இழிவு. புத்தகத்தால் என்றும் அறிவு, அதை புறக்கணித்தால் வாழ்வில் இழிவு. நன்றி.